வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரைல் நம்பர் எண்பத்தி ஏழு ஐம்பத்தாறு செகண்ட் ட்ரைல் நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு அறுபது ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட் ஏழுநூத்தி எண்பத்தி ஒன்று ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு நேற்று அடித்து அதே ரிசல்ட் மாதிரி சேம் அப்படியே தான் இருக்கும் நேற்று அடித்து ரெண்டு நம்பர் உள்ளே இருக்கும் ஓகேங்களா ஸோ இன்றைக்கி பிசி பெஸ்ட் போல் நம்ம அஞ்சா நம்பர் கொடுத்துருந்தோம் அது வந்து போர்டு மரம் நம்மளுக்கு தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகும் நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி இன்றைக்கி போல்டே அஞ்சா நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒம்பது சி போர்டில் ஆறாம் நம்பர் தான் வரும்னு நான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அதேமாதிரி சி போல் ஆறாம் நம்பர் தான் நமக்கு ஒரு மாசான ஒரு கிட்டு நமக்கு கிடச்சிருக்கு ஸோ நீங்கள் வந்து பெண்டிங் டார்கெட்டை பார்த்து சி போல் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஏன்னா பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு நம்ம ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இங்கே ஏ போலையும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அதே மாதிரி இங்கே சிபோல்லையும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் ஆனால் நம்ம சி போலில் சூப்பராக ஹிட்டாக இருக்குது ஏழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரிசல்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க சி போட்லேயே ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட் நமக்கு கிடைச்சிருக்கு ஒரு வேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்திங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி போயிடுச்சு எழுநூற்றி ஐம்பத்தி

இல்லை ஒரு ஆறாம் நம்பர் வந்தாலும் வரும் அப்படின்னு டவுட்டில் வச்சேன் அது ஒரு சைபர் ஆறு அறுபது அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டோம் அது பவரில் மிஸ் ஆகிடுச்சு இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் நமக்கு மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஒரு அஞ்சு கொடுத்துருந்தேன் சைபர் கொடுத்துருந்தேன் நேற்று அஞ்சா நம்பர் அடிச்சிருந்தாங்க அடித்த நம்பரே அடித்தா அஞ்சு இல்லைனா அதுக்கு பவர் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி கேம் ஃபுல்லாக இப்படி தான் வரும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி கேமே இப்படி தான் வந்துச்சு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் அஞ்சா நம்பர் இருந்துச்சு கேமில் இன்றைக்கும் ஏழாம் நம்பரும் அஞ்சா நம்பர் ரெண்டு நம்பரும் இருக்குது ஓகே நேற்று ரெண்டு நம்பர் இன்றைக்கு ரெண்டு நம்பர் அப்படியே இருக்குது சேம் ரிசல்ட் தான் ஜஸ்ட்டு தான் மாறி வந்திருக்கு ஸோ ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு இன்றைக்கி அஞ்சா நம்பர் நமக்கு கெஸ் பண்ண மாதிரியே பி போர்டில் திண்டு கொடுத்துட்டா போர்டு மறமல் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது ஒரு வேலை நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மலா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகும்னு பார்த்தோம் பிசி வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிடுச்சு இன்றைக்கி பவரில் தான் மிஸ் ஆகிருக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஒம்பது கொடுத்துருந்தோம் ஒரு ஐம்பத்தி நாலு கொடுத்துருந்தோம் ஒரு ஐம்பது கொடுத்துருந்தோம் ஒரு சைபர் ஆறு கொடுத்துருந்தோம் எல்லாமே இது வந்து பவரில் மிஸ் ஆகிடுச்சு சைபர் ஆறுங்கிறது ஐம்பத்தி ஆறாக வந்திருக்கணும் அது பவரில் மிஸ் ஆகிடுச்சு எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி பிசி நமக்கு மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழாக கேரளா லாட்டி பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்னி பிளஸ் ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ட்ராக்கான கெசினஸ் பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் பட்டை மறக்காமல் அமுத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பா ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விநி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியவங்க கூட போயிடலாம் முடிஞ்சதே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்ட்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கள் வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ அதை செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பளுக்கு வேறு எந்த நோக்கத்துக்கு இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவன் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் இந்த பெண்டிங் டேரெக்டாக பார்த்துடலாம் ஏ போல் ஆறு வந்து இருபத்தஞ்சு நாள் மூணு வந்து இருபத்தெட்டு நாள் ஒன்று வந்து பதினாலு நாள் ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ஆறு அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு பீபோடில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வந்து முப்பது நாள் சைபர் வந்து இருபத்தாறு நாள் எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது பீபோலில் ஒரு ஒன்பது அல்லது சைபருக்கு வாய்ப்பு சி போட பொறுத்தவரை ஏழு வந்து பத்தொம்போது நாள் எட்டு வந்து இருபத்திரெண்டு நாள் நாலு வந்து பதினாலு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு நாலு அல்லது வந்து ஏழுக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எழுபத்தாறு எழுபத்தஞ்சு எழுபது சைபர் ஏழு அறுபத்தேழு அறுபத்தஞ்சு அறுபது சைபர் ஆறு ஐம்பத்தேழு ஐம்பத்தாறு ஐம்பது சைபர் அஞ்சு முதல் எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்குறோம் இது வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசிஓர் ஏசியோ ஒருத்தங்க வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கசிங்கு தான் உங்களோட கசிங்க எங்கள் கசிங்க மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டை பொறுத்தவரையும் எழுபத்தஞ்சி ஐம்பத்தேழு எழுபது சைபி ஏழு அறுபத்தஞ்சி ஐம்பத்தாறு அறுபது சைபுரானு கொடுத்துருக்கோம் இந்த டார்கெட்டை நம்ம கொடுத்துருக்கேன் எங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா டிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சுருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பு நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினாவில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கியான போர்டு பார்த்தலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டை பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் திரும்பவும் ஏழாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஆறாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது கேமில் எப்படி எடுத்தாலும் நே தடித்த மூணு நம்பர் வந்து திரும்பவும் ரெண்டு நம்பர் வர மாதிரியே கணக்கில் வருது ஃபார்மலாவிலேயே அப்படி தான் வருது உங்கள் கணக்குலேயே வெஞ்சோடனே எடுத்துக்கோங்க எனக்கு இப்படி தான் வருது ஆல்போர்டை பொறுத்தவரைக்கும் திரும்பவும் ஏழா நம்பர் ஆறாம் நம்பர் வரதுக்குன்னா வாய்ப்புகள் இருக்குது ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல்போர்டில் ஏழு இருக்குது ஆறு இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள் அப்படி இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்தரலாம் இன்றைக்கி வந்து திரும்பவும் ஒஞ்சா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைன்னா அதுக்கு பவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு நான் நேற்று சொன்ன மாதிரி தான் அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படி இல்லைனா அதுக்கு பவர் அடிப்பாங்க இது ரெண்டு விதமாக தான் மாற்றி ஆட போகிறாங்க எனக்கு பிசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு தாளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் கொடுக்குறேன் ஓகேங்களா உங்க கணக்கில் வருதாக அதை பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்மலி த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் முந்நூற்றி எழுபத்தாறு முந்நூற்றி எழுபத்தஞ்சு முன்னூற்றி எழுபது முந்நூற்றி ஏழு முந்நூற்றி அறுபத்தேழு முந்நூற்றி அறுபத்தஞ்சு முந்நூற்றி ஆறு முந்நூற்றி ஐம்பத்தேழு முந்நூற்றி ஐம்பத்தாறு அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி அஞ்சு ஆறுநூற்றி எழுபத்தி மூணு ஆறுநூற்றி முப்பத்தி ஏழுங்கிற மாதிரி கொடுத்தவர்கள் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் நல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கு எப்படி வருது இதை பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அதை கெஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்டொர்க் நோய் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுவோம் வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ